பழம்பெரும் நடிகர் ரவிக்குமாரின் திடீர் மரணம் திரையுலகை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தமிழ், மலையாளம் திரையுலகில் 100க்கும் மேற்பட்ட சினிமா மற்றும் தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து புகழ்பெற்றவர் நடிகர் ravikumar. கே. பாலச்சந்தர் இயக்கிய அவர்கள் படத்தில் 3 கதாபாத்திரங்களில் ஒருவராக ravikumar நடித்தார். கமல்ஹாசன், ரஜினிகாந்த் ஆகியோருடன் மூன்றாவது நாயகனாக இவர் நடித்திருப்பார். கேரளாவின் திருச்சூர் மாவட்டத்தில் பிறந்த இவர் உல்லாச யாத்ரா என்ற மலையாள படத்தின் மூலம்தான் சினிமாவில் முதலில் நாயகனாக அறிமுகமானார். அதன் பிறகு அவர் மலையாளம் மற்றும் தமிழில் நிறைய படங்களில் நாயகனாக நடித்தார். குறிப்பாக 70களில் பல மலையாள படங்களில் ஹீரோவாக நடித்தார். ஹீரோவாக வளர்ந்து வந்த நேரத்தில் தன்னுடன் நடித்த சக நடிகையான சுமித்ராவை இவர் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். படப்பிடிப்பில் ஏற்பட்ட காதல் திருமணம் வரை சென்றது. 70களில் கேரளாவில் மிக பிரபலமான ஜோடியாக இருவரும் இருந்தனர். ஆனால் சில ஆண்டுகளிலேயே இவர்களுக்குள் விரிசல் ஏற்பட்டு விவாகரத்து பெற்று பிரிந்தனர். ரவிக்குமாரை பிரிந்த சுமித்ரா கன்னட இயக்குனர் ராஜேந்திர பாபு என்பவரை திருமணம் செய்து கொண்டார். 90களில் தமிழில் குணச்சித்திர படங்களில் நடித்து வந்த ravikumar Malabar police, Ramana, Maaran, whistle, Sivaji, Vyapari உள்ளிட்ட ஏராளமான படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்துள்ளார். தமிழைப் போலவே மலையாளத்திலும் மம்முட்டி, மோகன்லாலுடன் 100க்கும் மேற்பட்ட படங்களில் குணச்சித்திர வேடங்களில் பிஸி நடிகராக வலம் வந்தார். பாலச்சந்தர் இயக்கிய மரபு கவிதைகள் தொலைக்காட்சி தொடரில் நடித்து பெரும் புகழ் பெற்றவர். அதன் பின் நிறைய தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து வந்தார். சித்தி, செல்வி, அரசி போன்ற ஏராளமான ஹிட் சீரியல்களில் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். கடைசியாக விஜய் டிவியின் செல்லம்மா, கலைஞர் டிவியின் கண்ணெதிரே தோன்றினால் சீரியல்களில் நடித்தார். இந்நிலையில் உடல்நலக்குறைவால் இன்று காலை அவர் உயிரிழந்து விட்டதாக தகவல் வெளியானது. வேளச்சேரியில் உள்ள பிரசாத் மருத்துவமனையில் இவர் காலமானார் என்று இவருடைய மகன் உறுதிப்படுத்தினார். இவருக்கு புற்றுநோய் இருந்ததாகவும் அதன் காரணமாக சிகிச்சை பலனின்றி இவர் உயிரிழந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.